இன்றைக்கி எனக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு. நாம் எல்லோரும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம், வாழாமல் யாரும் இல்லை, எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்புறம் என்ன வாழ்வதற்கே அப்படின்னு கேட்டால் வேறு ஒன்றும் இல்லை. நாம் யாராவது பார்க்குறோம், நம்ம நண்பர்களை ஒருத்தரை பார்க்குறோம், கேட்குறோம், ஐயா எப்படி இருக்கீங்கன்னு. ஏதோ இருக்கேன், ஏதோ இருக்கேன். ஆனால் இன்னொருத்தர் என் நண்பர் சொன்னார், உங்கள் புண்ணியத்தில் இருக்கிறேன் பார். என் அது இரவு வாங்கி, என் புண்ணியத்தை அவர் இரவு வாங்கி அவர் சொல்ல, நான் சொன்னேன் என்கிட்டயே அது ஸ்டாக்கில் இல்லையா, புண்ணியம் என்கிட்ட பாவம் தான் இருக்குது, வேணா அதில் ஒரு பங்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி வாழும்பொழுது நிறைவு இல்லாதவங்க மாதிரி காட்டுறாங்க. ஏதோ வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாதது போலவும் கஷ்டப்படுறது மாதிரியும் அப்படிலாம் நினச்சி காட்டக்கூடியவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க. ஆனால் திருவள்ளுவர் சொல்கிறார், வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தான்யா அப்படிங்கிற, தினம் தினம் கஷ்டப்படுறதுக்கு இல்லை. ஏன் கஷ்டமாக தானே இருக்குது அப்படின்னா, கஷ்டப்பட்டால் தானே சௌரியத்தை அடையலாம். இப்போ ஒரு பெரிய பூந்தோட்டம் நமக்கு வேணும், பூக்கள் பூத்து குலுங்கிறத நாம் பார்க்கணும். என்ன செய்யணும்? தோட்டத்தை உருவாக்கணும், கொத்தணும், விதை போடணும், தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் பூத்து குலுங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த கொத்துற போதும் தண்ணி ஊற்றுற போதும் ஐயோ நான் கஷ்டப்படுறேனேன்னு சொல்லப்படாது. எதுக்கு கஷ்டப்படுறோம்? நல்லா இருக்கிறதுக்காக கஷ்டப்படுறோம், பார்த்து ரசிக்கிறதுக்காக கஷ்டப்படுறோம். அந்த எண்ணம் நமக்கு வந்துடுதுன்னா நாம் படுற கஷ்டம் ஒரு கஷ்டமாக தெரியாது. நீ எதுக்குடா இருக்கிற அப்படின்னு கேட்டாக்கா இன்னதுக்கு இருக்கிறேன்னு சொல்ல நமக்கு தெரியணும். இப்போ எங்கே போகிறீங்கன்னு கேட்டால் எங்கேயோ போகிறேங்கிறான். எங்கேயோ போகிறேன்னு, இங்கே போகிறேன், இத்தனை மணிக்கு வருவேன்னு சொன்னான். நான் ஒரு நண்பர் வீட்டில் போய் அவரை சாப்பிட கூப்பிட்டு வரலாம் வீட்டுக்கு விருந்துக்கு இன்னைக்கு அப்படின்னு நினச்சிட்டு போனேன். அவர் இல்லை, அந்த அம்மா இருந்துச்சு, அவர் மனைவி. அவங்ககிட்ட எங்கே அவன் அப்படின்னு கேட்டேன். அது எங்கே போச்சோ அப்படின்னு. அது இது என்ன ஆடா மாடா என்ன, அது எங்கே போச்சோ அப்படின்னு. சரி எப்போ வருவார் அப்படின்னு. அது எப்போ வேணாலும் வரும். சரி விருந்து கூப்பிடலான்னு நினைக்கிறேன், அவர் என்ன பிரியமாக சாப்பிடுவார், அது எதை போட்டாலும் திங்கும்.
இதான் அவன் வாழ்க்கையை சரியாக வாழலைங்கிறதுக்கு அடையாளம். இப்போ நான் வீட்டில் இருக்கேன், என் மனைவியும் நானும் தான். நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் இல்லாமல் இன்னொருத்தர் இல்லை, அந்த மாதிரி இருக்கிறோம். அப்போ நான் வெளியில் போகிறேன்னா நான் எங்கே போயிருக்கேங்கிறது என் மனைவிக்கு தெரிஞ்சிருக்கணுமா வேண்டாமா? சொல்லிட்டு தானேங்க போகணும். சொல்லிட்டு போயிருந்தால் அந்த பொண்ணு எனக்கு அப்படி சொல்லுமா? அது எங்கே போச்சோ, எப்போ எப்போ வேணாலும் வரும் அப்படின்னு சொன்னால் அவன் அதை சொல்லாமலே போயிருக்கான்னு அர்த்தம். நான் அவனை கேட்டால், ஏன்டா சொல்லாமல் போகிற வீட்டில் உன் மனைவி இப்படி சொல்கிறாங்களேன்னா, சொல்லிட்டு போகிற மாதிரி இருந்தால் சொல்ல மாட்டேனாங்கிறான். அப்போ அவன் சொல்லிட்டு போகிற மாதிரி இல்லாத இடத்துக்கு போகிறான். அப்போ நான் அவன்கிட்ட சொன்னேன், அது சொ வீட்டுக்கு போ வெளியில் போகிறேன்னா எங்கே போனாலும் இந்த இடத்துக்கு போகிறேன், இத்தனை மணிக்கு வருவேன்னு சொல்லணும்டா அப்படின்னு. அது உன் வீட்டுக்கார அம்மாவை கேட்குறேன், என்ன பிரியமாக சாப்பிடுவாருன்னு கேட்குறேன், அது எதை போட்டாலும் திங்கவங்குது சொல்லுது ஐயா, என்ன அப்படியா திம்பேனி அப்படின்னு. அவன் என்னத்தை இதை ஏதோ சாப்பிட்றோம். இதெல்லாம் எதை காட்டுதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அவன் வாழ்க்கையில் உற்சாகமாக வாழலைன்னு தானே அர்த்தம் இல்லையா? ஏதோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கானே தவிர வாழ்க்கையை வாழணுங்கிற உற்சாகத்தோட ஊக்கத்தோட நல்லா வாழ்கிறோங்கிற எண்ணத்தோடு அவன் வாழலை. திருவள்ளுவர் அதைத்தான் சொல்கிறாரு, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வாழ வேண்டிய முறைப்படி வாழ்றவன். வாழ வேண்டிய முறைப்படினா யார்? வாழ வேண்டிய முறைப்படி வாழ்கிறவன் யார்? எனக்கு வாத்தியாராக இருந்தவர் கோபாலகிருஷ்ண ஐயர்னு ஒருத்தர். அவர் சயின்ஸ் வாத்தியார், ஒன்பதாவது பத்தாவதுல. அவர் சயின்ஸ் வாத்தியார் தானே தவிர சயின்ஸை தவிர பாக்கியெல்லாம் நடத்துவார். சயின்ஸ் நடத்த மாட்டார்னு இல்லை, சயின்ஸையும் நடத்துவார். பாக்கி என்ன செய்வார்? நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களை சொல்லுவார். இப்போ அவர் சொன்ன ஒரு செய்தி சொல்கிறேன் பாருங்க. ஒரு நாள் சொன்னார், டேய் இதை ஞாபகம் வச்சுங்கடா எல்லாரும் அப்படின்னார். சொல்லுங்க சார். மூணு செய்தி சொல்கிறேன். இன்னைக்கு நான் கிளாஸ் எடுத்ததுக்கு ஒரு மூணு செய்தி சொல்கிறேன், கேட்டுக்க. சொல்லுங்க சார்.
அம்மாவுக்கு செலவுக்கு பணம் கொடுக்காத. எப்படி பாருங்க, முதல் செய்தி அம்மாவுக்கு செலவுக்கு பணம் கொடுக்காத. ரெண்டாவது செய்தி, நட்ட வயலுக்கு வேலி போடாத. நட்ட வயலுக்கு வேலி போடாத. மூணாவது, தெரிஞ்ச கேள்விக்கு பதில் எழுதாதேன்னார். என்னடா இது, உருப்படாமல் போகிறதுக்கு உள்ள வழியாக சொல்கிறது மாதிரி இருக்கே அப்படின்ட்டு நாங்கள் ஒரு நாலு பேர் கேட்டோம். என்ன சார் இதெல்லாம் வீணாக போகிறதுக்கு உள்ள வீணாக போகிறதுக்கு உள்ளடா, நல்லா இருக்கிறதுக்கு தான் சொல்கிறேன். என்னன்னா நட்ட வயலுக்கு வேலி போடாதேன்னு சொன்னேன். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வேலியை போட்டுட்டு அப்புறம் நடுன்னு அர்த்தம். நீ நட்டுட்டு அப்புறம் வேலி போடலான்னு நினச்சின்னா அதுக்குள்ளே ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு போயிடும். நட்ட வயலுக்கு வேலி போடாத, வேலி போட்டுட்டு நடு. இதுதான் முதல் செய்தி. ரெண்டாவது, அம்மாவுக்கு செலவுக்கு பணம் கொடுக்காதேன்னு. எதை பெத்த தாய்க்கு பணம் கொடுக்காதேன்னு சொல்கிறீங்களே, இதில் என்ன? இல்லைடா, நீ வேலை பார்ப்ப, வேலைக்கு போவ, படித்து முடிச்சுட்டு பாஸ் பண்ணிவிட்டு வேலைக்கு போவ. அப்படி போகிற போது சம்பாதிப்ப. சம்பாதிப்பதை நீ கையில் வச்சுக்கிட்டு அம்மாவுக்கு அடே எனக்கு இன்றைக்கி ஊருக்கு போகணும் ஒரு பத்து ரூபா கொடுன்னு உங்ககிட்ட கேட்குற மாதிரி வச்சுக்காத. அப்போ என்ன செய்கிறது அப்படின்னா, பணத்தை சம்பளம் வாங்கணும்னு அம்மாகிட்ட கொடுத்துடு, உனக்கு வேண்டியது அவங்ககிட்ட கேட்டு வாங்க. அப்படி நீ கேட்டு வாங்கினீன்னா அந்த அம்மா மனசு எவ்வளவு சந்தோஷப்படும்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு. நான் அவங்க என்கிட்ட கேட்டு வாங்குறத விட அவங்ககிட்ட கொடுத்துட்டு நான் கேட்டு வாங்கணும். அம்மா ஊருக்கு போகிறேன் ஒரு பத்து ரூபா கொடு அப்படின்னு. மூணாவது சொன்ன, தெரிஞ்ச கேள்விக்கு பதில் எழுதாதேன்னு சொன்னீங்களே ஏன்னு. அதுக்கு சொன்னார் அவர், அப்படி கொஸ்டின் பேப்பரை எடுத்தால் ஏதேனும் ஐந்து வினாக்களுக்கு விடையளின்னு இருக்கும். இல்லை, ஏதாவது ஐந்து வினாக்கள், அதில் எட்டு கேள்வி இருக்கும். எட்டில் ஒரு அஞ்சை தேர்ந்தெடுத்து நம்ம எழுதணும். இப்போ அவன் என்ன செய்வான்னா எடுத்து வச்சுக்கிட்டு தேடுவான், இதில் எங்கே இருக்குது தெரிஞ்ச கேள்வி அப்படின்னு. இதா தெரியாது, இது இது வாத்தியார் தான் தெரியும், நமக்கு தெரியாது அப்படின்னு ஒன்று ஒன்றா விட்டுட்டே வருவான். அப்படி தேடுறவனாக இருக்கக்கூடாது. என்ன செய்யணும் தெரியுமா? உடனே வரிசையாக எழுதுகிற மாதிரி நீ இருக்கணும். தெரிஞ்ச கேள்வியை தேடுறவனாக இருக்கக்கூடாது. எல்லா கேள்வியும் உனக்கு தெரிஞ்சிருக்கணும். வரிசையாக கிடுக்கிட்டுன்னு எழுதிட்டு போகிற மாதிரி இருக்கும். எப்போ நீ தேடுறியோ அப்போ நீ சரியாக படிக்கலைன்னு அர்த்தம். தெளிவாக இருந்தீன்னா எல்லா கேள்விக்கும் உனக்கு விடை தெரியும், நீ எழுதுவே அப்படின்னு அவர் சொன்னார். எவ்வளவு சரியான விளக்கம் இல்லையா? இந்த மூன்று விளக்கங்களும் என் வாழ்க்கையில் அன்னைக்கு அவர் சொல்லி கொடுத்தது.
இன்னைக்கு வரைக்கும் என் வாழ்க்கையில் அது நினைவில் இருக்கு. இவ இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் எப்படி வாழணுங்கிறத நமக்கு கற்றுக் கொடுக்குற ஒரு விஷயம். எப்படி வாழணும்? இந்த மாதிரி வாழணும். இப்படி வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை வாழ்வாங்கு வாழுகிற வாழ்க்கை. திருவள்ளுவர் சொல்கிறார்ல, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன், வாழ வேண்டிய முறைப்படி வாழ்கிறவன் வையத்துள் எப்படி வைப்பானா, தெய்வத்துள் வான வானத்திலே இருக்கக்கூடிய தெய்வங்களில் ஒன்றாக அவனை மதித்து கொண்டு போய் வைப்பார். நாம் அப்படி வாழ்க்கையை நடத்துகிற போது ஏனோ தானோன்னு வாழ்க்கையை வாழாமல் நாம் வாழ்கிற வாழ்க்கையில் ஒரு நெறிமுறை இருக்கணும். முதல்ல ஒன்று வச்சுக்குவோம். நம்ம நம்முடைய வீட்டில் முதல்ல நம்ம மனைவி, அந்த மனைவியை நாம் எப்படி நடத்துகிறோங்கிறது தான் வாழ்க்கை வாழ்வதற்கான அடிப்படை. எப்படி நடத்துகிறோம்? நாங்கள் எனக்கு கல்யாணம் ஆச்சு, எவ்வளோ நாளைக்கு முந்தி ஆகிருக்கு. இப்போ எனக்கு எண்பத்தி ஏழு வயசாச்சு. ஆ அறுபது வருஷத்துக்கு முந்தி கல்யாணம் ஆனது. இப்போ கல்யாணம் ஆன அன்னைக்கு எங்களுக்கு முதல் இரவு. நண்பர்கள் சும்மா இருப்பானா? வந்து கேலி பண்ணுவானுவோல்ல, எல்லாம் உட்காந்துக்கிட்டு பேசுகிறானுவோ, அது இது இது இதுன்னு சொல்கிறானுவோ. எனக்கு போங்கடா வேலையை பார்த்துக்கிட்டா அப்படின்னா போக மாட்டேங்கிறானுவோ. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும். அதில் எந்த பயலுக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை. அவன்லாம் எனக்கு யோசனை சொல்கிறான். கடைசியில் ஒருத்தன் சொன்னான், அருமையான யோசனை சொன்னான். என்ன சொன்னான் தெரியுமா? டேய், மனைவி முதல்ல பேச மாட்டாங்கடா, நம்ம தான் முந்தி பேசணும். பேசுகிற போது நல்ல வார்த்தையாக பேசு. உன் குடும்பத்தை பற்றியும் அவங்க குடும்பத்தை பற்றியும் நல்ல எண்ணம் உண்டாகிற மாதிரி நல்ல வார்த்தைகளை பேசி உங்கள் வாழ்க்கையை தொடங்குங்க. இது நல்லா இருக்குல்ல, நல்ல செய்தி சொல்லியிருக்கானே அப்படின்ட்டு நான் அதுக்கு டயலாக்லாம் தயார் பண்ணிக்கிட்டு போகிறேன். அதுக்கு அவசியமே இல்லை. என் மனைவியே முதல்ல பேசினாங்க. என்ன பேசினா தெரியுமா? நான் எவ்வளோதோ பொம்பளைங்களை பார்த்துருக்கேன், ஆனால் உங்கள் அம்மா மாதிரி ஒரு ராட்சசி உலகத்திலேயே இல்லைன்னு. இன்றைக்கி தான் இன்றைக்கி தான் வந்திருக்கா. எனக்கு நான் இருபத்தஞ்சி வருஷமாக எங்கள் அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு எங்கள் அம்மாவை பற்றி அவ சொல்கிறா, உங்கள் அம்மா மாதிரி ஒரு ராட்சசி உலகத்திலேயே இல்லை. இப்போ நான் என்னங்க பண்ணுறது?
மனசில் ஆத்திரம் கொந்தளிக்குதா இல்லையா? என்னடா இன்றைக்கி தான் வந்திருக்கேன், இன்னும் எங்கள் அம்மா யார் என்ன அவங்க குணம் என்ன உனக்கு ஒன்றும் தெரியாது, தெரியாமலே அம்மாவை ராட்சசின்னு நீ சொல்கிறிய, என்ன கோபம் வருது, ஓங்கி ஒரு அறை விட்டு விரட்டலாமா அப்படின்னு புத்தி வருது. அப்புறமா பார்த்தா அதுக்காக வந்தோம், வந்தால் வந்த வேலையை பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு வேறு வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன். நீ சொல்கிறது கரெக்டு தான், நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்ட்டு. மறுநாள் காலையில் எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், உன்னை பற்றி என் பொண்டாட்டி இப்படி சொன்னாம்மா. இதுக்கு எங்கள் அம்மாவுக்கு ஆத்திரம் வரணுமா இல்லையா, கோபம் வரணுமா இல்லையா? அவள் சொன்னது கிடக்கட்டும், நீ என்ன செஞ்சேன்னா? நான் அனுசரித்து போயிட்டம்மான்னு. அதான்டா வாழ்க்கை, அதான் ஓ அதான்டா வாழ்க்கை. உங்கள் அப்பாக்கிட்ட நான் சொன்னதை விட அவள் ஒன்றும் அதிகமாக சொல்லலடா அப்படின்னு. ஓ, தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குதா இந்த விஷயம்? நான் இது வந்து இது முதல் நாள். அப்புறம் போக போக என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டு கேட்டிங்கன்னா, நாங்கள் நாலு பேர் அண்ணன் தம்பி, எங்கள் அம்மாவுக்கு நாலு மருமக. இந்த நாலு பேரில் என் மனைவிக்கிட்ட தான் அவங்க ரொம்ப அன்பாக இருந்தாங்க. ஏதாவது முக்கியமாக அவங்க மனசில் உள்ளதை சொல்லணும்னா என் மனைவிட்ட சொல்லுவாங்க. இது எப்போ ஒரு பத்து வருஷம் கழித்து நான் பார்க்குற போது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, அன்னைக்கு இப்படி சொன்னாலே இன்றைக்கி இப்படி நடந்துக்கிறாங்க, ரெண்டு பேரும் அவ்வளவு நட்பாக இருக்காங்களே அப்படின்னு. இதுக்கு என்ன காரணம்னு யோசித்தேன். ரெண்டு பேர்கிட்டையும் இருக்குது. எங்கள் அம்மாவும் அதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கல, என் மனைவியும் அதுக்கு பிறகு புரிஞ்சு, ஓ இவங்க அப்படி இல்லை, நாம் மாமியார்னா கெட்டவங்கன்னு நினச்சிக்கிட்டு வந்தோம், அப்படி இல்லை அப்படின்னு தெரிஞ்சு நடந்துக்கிறாங்க பாருங்கள். அப்போ என்ன ஆகுதுன்னா வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாகுது. வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக ஆகணும்னா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க, முதல்ல புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக. என்ன, என் மனைவி புரிஞ்சுக்கணும், என் மனைவியை நான், என் நண்பனை நான் புரிஞ்சுக்கணும். நான் ஒரு என் நண்பன் என்ன பண்ணான் ஒருத்தன், நான் படிக்கிற காலத்தில் என் கூட படித்தவன், இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி அவனை பார்த்தேன். ரொம்ப வரதராஜ மாதிரி இருக்கானேன்னு எனக்கு ஒரு நினப்பு வந்தது. அவனா மாறி இருக்கான், அவன் தானா, அவன் மாதிரியும் இருக்குது இல்லை மாதிரியும் இருக்குது, என்னடா பண்ணுறதுன்னு. நான் எவனையாவது போய் கூப்பிட்டு அவன் நான் இல்லைடா அப்படின்னு நான் என்ன பண்ணுறதுன்னுட்டு வரதராஜான்னு இருந்தால் திரும்பி பார்ப்பான்ல, அடே செம்மோடி இல்லை என்னடா சௌரியமாக இருக்கியாடான்ட்டு வந்தான்.
அவன் படிக்கிற காலத்தில் அவ்வளவு நல்லவன் இல்லைங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் இவ்வளவு நாள் ஆகிருக்கு, நாற்பது ஐம்பது வருஷம் ஆகிருக்கு, மாறி இருப்பான்னு நினச்சி, வாடா எப்படி இருக்க சௌரியமாக என்ன ஏதுன்னு, வா நம்ம வீட்டில் போய் ஒரு காப்பி குடிச்சிட்டு போகலான்னு அழைச்சிட்டு போனேன். வந்தாங்க. என் மனைவி காப்பி கொண்டாந்து கொடுத்தாங்க. குடித்தான். குடிச்சிட்டு கேட்டான், இது யாருன்னு கேட்டான். என் மனைவிடா அப்படின்னு. அப்போ அன்னைக்கு தஞ்சாவூரில் பார்த்தோமே அது யாருன்னா. அவன் போயிட்டான் அவன் போயிட்டான். ஒரு மாதம் ஆச்சு இதை விளக்கி. அப்போ அவன் மாறி இருப்பான்னு நினச்சி அவன் மாறல, அவன் அப்படியே தான் இருக்கிறான். நான் தான் தப்பாக நினச்சிட்டேன். இப்போ ரெண்டு பேரும் இருக்கிற பொழுது பாருங்கள், ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது எப்படி இருக்குது. நல்ல விதமாக புரிஞ்சுக்கிட்டு நல்ல விதமாக வாழ்க்கையை வாழுகிற பொழுது அந்த வாழ்க்கை இனிமையாக இருக்குது. அவனே வந்தான், வந்திருந்தான், அவ்வளோ நாளாச்சு, நல்லா இருந்து சௌகரியமாக பேசிக்கிட்டு மகிழ்ச்சியாக போனான்னா அந்த நட்பு நீடிச்சிருக்கும் இல்லையா? இப்போ இனி இவனை கூப்பிடப்படாதுங்கிற முடிவுக்கு நான் வந்துடுவேன்ல இல்லையா? நாம் சில வீட்டுக்கு போகிறோங்க, நம்ம நண்பர்கள் விருந்தினர்கள். நான் எங்கள் நாகூர் தான் நான் பிறந்த ஊர், அங்கே போவேன். எங்கள் அண்ணன் இருக்கார், எங்கள் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறான், எல்லோரும் இருக்கிறான். அவங்க வீடெல்லாம் அங்கேயே தான் இருக்குது. நான் தான் திருவாரூருக்கு வந்துட்டு திருவாரூர்லேருந்து போவேன். அவங்க வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு என் நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் வீட்டுக்கு போவேன். ஏன்னா நம்ம நண்பர்கிட்ட வீட்டுக்கு போகணும் அப்படின்ட்டு மத்தியானம் நேரம் ஆகிட்டு ஒரு மணி ஒன்றரை மணி ஆகிட்டு, சரி போவோம் அவர் வீட்டிலே சாப்பிட்லான்னு நினச்சிக்கிட்டு போகிறேன். அவர் என்ன பண்ணார், வாயா என்ன சாப்பாட்டு நேரத்தில் வந்திருக்க, ஆனால் நீ தான் நம்ம வீட்டிலலாம் சாப்பிட மாட்டியேன்னார். நான் சாப்பிட்லான்னு தான் போகிறேன், நீ தான் நம்ம வீட்டிலலாம் சாப்பிட மாட்டியேன்னார். நான் பார்த்தேன், இனி அண்ணன் வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, இவன் வீட்டில் தான் தின்னு ஆகணும். இவன் இவனோ இப்படி சொல்கிறான், சரி என்னடா பண்ணலான்னு பார்த்தேன். ஆ நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாலும் நீ விட்டுறவா போகிறேன்னு. அப்புறம் அவன் சொன்னான், அப்படியே சாப்பிட்டாலும் பிள்ளைங்க கையில் பத்து ரூபா இருபது ரூபா கொடுக்காமலா போவேன்னா. அவனுக்கு அஞ்சு பிள்ளைங்க, இதுக்கு ஹோட்டல்லே சாப்பிட்டு போகலாம். இப்போ நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம், வந்தவனே விருந்தோம்பல்ங்கிறது எவ்வளவு முக்கியமானது இல்லை? விருந்தோம்பல் என்கிற பண்பு ரொம்ப உயர்ந்தது. நாம் அதை சரியாக செய்கிறோம், இருக்கிறத பகிர்ந்துக்கலாம். தண்ணி ஊற்றி சோறு இருக்கா எடுத்துக்க, ரெண்டு பேரும் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறது இயல்பினால் இல்வாழ்வான்னு திருவள்ளுவர் சொல்கிறார். இயல்போடு வாழணும்ப்பா. நீ எந்த இயல்பு, நான் வந்து உடனே போனோன்னா நாலு கறி அஞ்சு கறி வைக்க அதெல்லாம் வேண்டியதில்லை. இருக்கிறத நம்ம ரெண்டு பேரும் பகிர்ந்து சாப்பிட்லாம். இப்போ வாழ்க்கை வாழ்வதற்கேன்னு சொல்லி சொன்னால் எப்படி வாழ்வது?
எப்படி வாழ்வது? கணவன் மனைவி ரெண்டு பேரும் வாழ்கிற வாழ்க்கையில் எப்படி விட்டு கொடுத்து வாழ்வது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த பாருங்க, நான் சில சமயத்தில் வேண்டாத காரியம்லாம் செய்வேன், முட்டாள்தனமாக இருக்கும். மனைவிக்கிட்ட என்ன சொல்லலாமோ அதான் சொல்லலாம். நான் சொல்கிறேன், ஒரு நாள் சும்மா வம்பு வளர்க்குறது தான், உனக்கு காய்கறி வாங்க தெரியலன்னு. காய்கறி வாங்க ஏங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். நான் முத்தல் கத்திரிக்காய் சொத்த கத்திரிக்காயெல்லாம் வாங்குற, அவன் உன்கிட்ட காசு கூட வாங்கிட்டு போயிடுறான், ஏமாந்து போகிற, உனக்கு காய்கறி கூட வாங்க தெரியலையேன்னு. என் மனைவி ஒரு அறிவாளி. அவங்க சொன்னாங்க, சரிதாங்க நீங்கள் சொல்கிறது, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தானே, நீங்கள் போய் வாங்கிட்டு வந்து காமிங்க எப்படி வாங்கணும்னு, அதே மாதிரி நான் வாங்குறேன், இது நல்லா தானே. சரி வான்னு கடத்தருக்கு போய் காய்கறி வாங்கலான்னு போனால் முதல்ல என்கிட்ட படித்த பையன் காய்கறி கடை வச்சுருக்கிறான். நான் நீ அதையாவது வச்சிடாப்பான்னு நினச்சிக்கிட்டு போனேன். அவன் அங்கே ஐயா வரமாட்டீங்க வந்திருக்கீங்க அப்படின்னா, சொல்லுடா அண்ணன், உட்காருங்க ஐயா, என்ன வேணும் சொல்லுங்கள். நான் எழுதிக்கிட்டு போயிருந்தேன், கொடுத்தேன். தேங்காய் ரெண்டுன்னு. முதல்ல தேங்காய் ரெண்டு. அவன் என்ன செய்கிறான் சார், தேங்காயை எடுக்கிறான், இப்படி ஆட்டுறான், அப்புறம் இப்படி முட்டுறான், முத்தா காயாக இருக்கான்னு பார்க்குறானா என்னமோ நான் நினச்சேன், அப்படி முட்டுறான், தூக்கி போட்டுறான். அவனுக்கு பிடிக்கல, ஐயாவுக்கு இதை கொடுக்கக்கூடாதுன்னு நூறு காய் எடுத்தான் சார். தட்டினான், போட்டான், ஆட்டுறான், தட்டுறான், போட்டுறான், ஆட்டுறான், தட்டுறான், போட்டுறான். அதில் ரெண்டு எடுத்தான். அப்பா, நம்மகிட்ட படித்த மாணவன் நம்மளை மறக்கவே இல்லை பாரு, எவ்வளவு தேர்ந்தெடுத்து கொடுக்குறான், ஏதோ ரெண்டு காயை கொடுத்தோன்னு இல்லை, செலக்ட் பண்ணி கொடுக்குறான் பாருடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு மகிழ்ச்சியாக இருந்தேன். எடுத்து கொடுத்தான், கத்திரிக்காய் அது இது என்னென்னமோ எல்லாம் போட்டு கொடுத்தான். வீட்டில் கொண்டு வந்து கொடுத்தேன். முதல்ல சட்னி அரைக்கிறதுக்கு என் மனைவி ஒரு தேங்காயை எடுத்து உடச்சி அந்த மூடி ரெண்டையும் எடுத்துக்கிட்டு அப்படி வந்தாங்க என்கிட்ட. இது வரைக்கும் நீங்கள் வாங்கிட்டு வந்த தேங்காய் நான் சட்னி அரைக்க தானே வாங்கிட்டு வர சொன்னேன், வழித்து சாப்பிட்லாம் போல் இருக்குது, இளநியில் நல்ல இளநியாக இருக்குது, இளநீ வாங்கினா கூட இவ்வளவு பக்குவமாக இருக்காது, நீங்கள் வாங்கினது ரொம்ப பக்குவமான இளநியாக இருக்குது, நான் தேங்காய் தானேங்க உங்களை வாங்கிட்டு வர சொன்னேன். சே, இந்த பையன் நம்மளை ஏமாற்றிட்டானேன்னு வருத்தமாக உட்காந்துருந்தாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து வந்து என் மனைவி சொல்கிறாங்க, வருத்தப்படாதீங்க, ஏமாந்துட்டேமேன்னு வருத்தப்படாதீங்க, தேங்காயை இலசா வாங்கினாலும் கத்திரிக்காய் வெண்டைக்காயெல்லாம் நல்ல முத்தலாக தான் வாங்கியிருக்கீங்க. என்ன இப்போ என்ன அர்த்தம்? உனக்கு தேங்காய் வாங்கவும் தெரில, கத்திரிக்காய் தே வெண்டைக்காய் வாங்கவும் தெரில, நீ வந்து என்ன குறை சொல்கிற, எனக்கு தெரியலேன்னு சொல்கிற அப்படிங்கிற கேள்வியை ஒரு சின்ன வாக்கியத்தில் சொல்கிறாங்க. இதாங்க வாழ்க்கையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்படி பேசுகிற போது நம்ம கோபிச்சுக்காம அவங்க சொல்கிறத ரசிக்க கற்றுக்கிட்டோம்னு வைங்க. மனைவி சொல்கிறத ரசிச்சு, சார் நான் நீங்கள்லாம் நினச்சிங்கன்னா கோவப்படுவீங்க. ஒரு நாள் அதிகாலையில் நான் வெளியூர் புறப்படுறேன். நாலு மணிக்கெல்லாம் போகணும், பஸ்ஸை பிடிச்சி நான் எங்கேயோ போகணும். எங்கள் வீட்டில் நான் என் மனைவிக்கு வேலை கொடுக்க மாட்டேன், நானே எல்லா வேலையும் பார்த்துக்குவேன். எடுத்து வைக்கிற துணிமணி எடுத்து வைக்கிறது கொள்வது எல்லாம், வெந்நீர் போடுறதுலேருந்து எல்லாம் நான் போட்டு குளிச்சுட்டு போகும்போது மனைவியை எழுப்பி விட்டு கதவை தாப்பு போட்டுக்கன்னு சொல்லிட்டு போவேன். இதான் போகிற வழியிலேயே காப்பி குடிச்சிட்டு போயிடுவேன். ஒரு நாள் புறப்படுறேங்க, மணி நாலு மணி. என் மனைவி எப்படி எழுந்துச்சு வந்தாங்க என்னன்னு தெரியாது, காப்பி ஆத்துறாங்க. எனக்கு இது நடக்காதே, என்னடா இன்றைக்கி இப்படி ஆச்சரியமாக நடக்குதே அப்படின்னுட்டு நான் கேட்டேன், என்ன அது காப்பி போடுற அப்படின்னா. ஆமாங்க, நேத்தி அடுத்த வீட்டுக்காரர்கிட்ட பேசிட்டு இருக்கிறபோது சொன்னீங்களே விடிய காலம் புறப்பட்டு போகணும்னு, குளிர் காலமாக இருக்கே, கொஞ்சம் சூடாக காப்பி போட்டு கொடுத்தா சௌகரியமாக இருக்கும்னு நேத்தி பாலில் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், அதில் காப்பி போட்டு கொடுத்தேன். நான் சரி இன்னும் ஆத்துறேன். எங்கள் வீட்டில் ஒரு நாய் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த நாய் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எது சாப்பிட்டாலும் அதுக்கு பொறுக்காது, வாழ் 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 வாழ்னு கத்தும். நான் காப்பி குடிக்கிறத பார்த்த உடனே கத்துது, லொல்லு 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 லொல்லுன்னு கத்துது. நான் என் மனைவிட்ட கேட்டேன், நாய் கத்துது, இந்த பால் மிச்சம் வச்சிருக்கியே அதை எடுத்து வேணா இந்த நாய்க்கு கொஞ்சம் ஊற்றுட்டுமான்னு கேட்டேன். உள்ளாரேருந்து என் மனைவி சொன்னாங்க, ஊற்றி ஊற்றி விடாதீங்க, நாய்க்கெல்லாம் பழைய பால் கொடுத்தா வயிற்றுக்கு ஆகாதுன்னு. நான் கேட்டேன், என்ன நாய்க்கு கூட ஆகாததையா எனக்கு கொடுத்த என்ன? நாய் வேற நீங்கள் வேற, நாய் வேற நீங்கள் வேற, அதுக்கு சிலது ஆகும் சிலது ஆகாது, உங்களுக்கு சிலது ஆகும் ஆக.